Hi friends, welcome to Aquaharini channel. இன்றைக்கி நம்ம ஆக்ட்ரஸ் கனகா பற்றி பார்ப்போம். ஒரு ஆர்டிக்கல் வந்து என்னை ரொம்பவே பாதிச்சிச்சு. அது என்னென்னா, என் பயமே ஒருவேளை அவர் வயதுக்கு கனகா தனியாக வீட்டில் இருந்து கிடந்தால் யாருக்கு தெரியும் என்பதுதான். கனகாவின் வாழ்க்கையே ஒரு மர்மங்கள் நிறைந்த வாழ்க்கையாக இருந்திருக்கு. தமிழ் சினிமாவிலையும் தெலுங்கு சினிமாவும் மற்றும் ஹிந்தி நடிகைகள் ஆதிக்கம் இருந்தபோது மாநிறம் அப்புறம் பார்த்திங்கன்னா பக்கத்து வீட்டு தமிழ் பெண் போல முகத்தை வைத்து ஜெயித்தவர் தான் நம்ம கனகா. புகழ்பெற்ற நடிகை தேவிகாவின் மகள் தேவிகா ஒரு துணை இயக்குனரை தான் கல்யாணம் செய்து கொண்டார். சிறு வயதிலிருந்து அப்பாவின் பாசம் கிடைக்காததால், மாறாக அவர் சைக்கோத்தனத்தால் மனதால் பாதிக்கப்பட்டு சிறு வயதிலிருந்தே அம்மாவுடன் தனியாக வாழ்ந்து வந்தார் கனகா. மணிரத்னத்தின் கீதாஞ்சலி படத்தில் முதலில் கனகா தான் நடிக்க வேண்டியது. ஆனால் அப்பொழுது கனகா மிகவும் சிறு வயது என்பதால் அவர் அம்மா சம்மதிக்கவில்லையாம். கங்கை அமரன் வீடும் கங் கனகாவின் வீடும் ஒரே தெரு என்பதால் கனகாவை கங்கை அமரன் பார்த்திருப்பதால் banupriya வைத்து எடுக்க வேண்டிய கரகாட்டக்காரன் கனகாவை வைத்து எடுத்திருக்கிறாங்க. நடித்து கொண்டிருக்கும் போதே அவர் அப்பா ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்து பிரச்சனை கொடுத்திருக்கிறாரு. அவர் படிக்கும் ஸ்கூலிலும் வந்து பிரச்சனை செய்திருக்கிறாரு. காரணம் கனகாவின் கர்ண கார்டியனாக அம்மா தேவிகா அவரின் மாமாவை குறிப்பிட்டது தான். இப்படி பல பிரச்சனையும் தாண்டி சினிமாவில் நடித்து கொண்டு படித்து முடித்திருக்கிறார். கரகாட்டக்காரன் வெற்றிக்கு இவருக்கு அடுத்த வருடம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு மற்றும் பதினோரு பட வாய்ப்புகளை வாங்கி தந்திருக்கிறது. அதில் ரஜினிகாந்தின் அதிசய பிறவியும் ஒன்று. பல மொழிகளில் நடித்தாலும் அந்த வெற்றி பத்து வருடம் கூட தாங்கவில்லை. இறுதியில் விரலுக்கேத்த வீக்கம் படத்தில் விவேக்கின் ஜோடியாக நடித்து சினி பயணத்தை முடித்து கொண்டார். இவர் இயல்பாகவே மிகவும் சாஃப்ட் நேச்சரான பொண்ணுங்க. சினிமாவில் ஹீரோ அடி வாங்கினால் கூட பதறுவாராம். இப்படிப்பட்டவர் தன் அம்மா மட்டுமே உலகமாக இருந்தபோது அம்மாவின் இறப்பு இவரை மிகவும் பாதித்திருக்கிறது. திருமணம் என்று எடுத்துக்கொண்டால் ஏற்கனவே என்டிஆர் அவரின் ஜாதக பிரச்சனையால் ஒரு குறிப்பிட்ட ஜாதகம் உள்ள பெண்ணை ஒரு சடங்காக திருமணம் செய்ய வேண்டும் என்று சொல்லி கனகாவின் ஜாதகம் ஒத்துப்போனதால் அவரின் அம்மாவின் சம்மதத்துடன் யாருக்கும் தெரியாமல் ஒரு திருமணம் நடந்தது அப்படின்னு ஒரு பெரிய புரளியும் உலாவியது. அப்படி இருக்க ரெண்டாயிரத்தி ஏழில் கலிஃபோர்னியாவை சேர்ந்த ஒரு இன்ஜினியர் கல்யாணம் செய்து இருக்கிறார். பதினைந்து நாளில் அவர் கணவர் எங்கு போனார் என்று தெரியாமல் அப்ஸ்காண்ட் ஆகியுள்ளார் அப்படின்னு ஒரு நியூஸ் இருக்கு. இருக்கும் இடம் தெரியவில்லை, அவரை கான்டாக்ட் செய்யவும் முடியவில்லை. பாவம் இந்த பொண்ணுக்கு இப்படி இருந்திருக்கும் பாருங்கள். இப்படி அவர் வாழ்க்கையில் நடந்த சில விஷயங்கள் அவரை மிகவும் பாதித்து தனிமைப்படுத்தி விட்டிருக்கிறது அப்படி சொல்றாங்க. அவர் வீடு என்று மூடியே கிடக்குமாம். யாரும் உள்ளே செல்வதோ வெளியே வருவதோ இல்லை இல்லையாம். ஒரு கார் பல வருடமாக எடுக்காமல் ஒரே இடத்தில் நின்றிருக்கிறதாம். பல வருடமாக கனகா அந்த வீட்டில் தனிமையாக யாரிடமும் பேசாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். சமீபத்தில் ஒரு காஃபி ஷாப்பில் அவரை பார்த்த புகைப்படம் தான் வைரலானது. அவர் வீட்டில் யாரும் வேலைக்காரர்கள் வேலை செய்கிறார்களா என்று கூட தெரியவில்லை. இப்படி தனிமையில் மர்மமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் கனகா அவரின் வயது மூப்பு காரணமாக ஏதேனும் நடக்காமல் கடவுள்தான் காப்பாற்ற வேண்டும். இந்த விலாகோட அதர் இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் அதோட கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். எனக்குமே வந்து கனகா ரொம்ப ரொம்ப பிடித்தமான ஒரு ஆக்ட்ரஸ். முக்கியமாக வந்து இந்த கரகாட்டக்காரனில் வர அந்த சாமந்தி பூ கொண்டு வரலையா இல்லையா அப்படின்னு கேட்குற அந்த டைலாகாக இருக்கட்டும், அப்புறம் அந்த ஒரு அழு அழுதுகிட்டே வந்து குடகுமலை சாங்காக இருக்கட்டும், எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு ஹீரோயின் தான் இவங்க. ரொம்ப யதார்த்தமான தன் நடிப்பை வந்து வெளிப்படுத்தியிருப்பாங்க. எப்பவுமே பாவாடை சட்டை தாவணியிலேயே வந்து ரொம்ப கலக்கியிருப்பாங்க. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிக்கும். அண்ட் எந்த அசம்பாவிதம் நடக்காமல் இருக்கணும்னு நானும் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இதை பற்றி இன்னும் இன்ஃபர்மேஷன் ஏதாவது தெரிஞ்சிருந்தால் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அண்ட் அவங்களுக்காக எல்லாரும் ப்ரே பண்ணிப்போம். Thanks.